பயணிகள் பாதையில் பலம் தரும் விருந்து, பரமனின் திருவுளம் பார்த்திடும் விருந்து. பயணிகள் பாதையில் பலம் தரும் விருந்து, பரமனின் திருவுளம் பார்த்திடும் விருந்து.
ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு என்ற பாடல். ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே. படுகுழி இன்று மீட்டாரே, ஜீவன் மீட்டாரே. படுகுழி இன்று மீட்டாரே, ஜீவன் மீட்டாரே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கிருபை இரக்கங்களால் மணிமுடி சூட்டுகிறார். கிருபை இரக்கங்களா மணிமுடி சூட்டுகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மையினா திருப்தி ஆக்குகிறார். ஆமென். வாழ்நாளெல்லாம் நன்மையினா திருப்தியாக்குகிறார். கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. இளமை கழுகு போல புதிதாக்கி மகிழ்கின்றார். ஆமென். இளமை கழுகு போல ஓடினாலும் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. நாம் ஓடினாலும் நடந்தாலும் பலன் குறைவதில்லை. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். தாவீது சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாத. இந்த காலை வேளையில் ஆண்டவரை நம்முடைய உள்ளத்திலிருந்து நம்ம துதிக்க போகிறோம், ஸ்தோத்திரிக்க போகிறோம். கர்த்தர் நம் வாழ்வில் செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம். இந்த காலை வேளையில் அப்படி முழு உள்ளத்தோடு ஆண்டவரை துதிப்போம். எல்லாரும் வாய்களை திறந்து கர்த்தரை துதிப்போம், கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் நம்ம எல்லாரையும் அபிஷேகித்திருக்கிறார், தமது வல்லமையினால் நிரப்பியிருக்கிறார். எல்லாருக்குள்ளும் தூய ஆவியானவர் வாசம் செய்கிறார். ஆவியானவரை அவரோடு இணைந்து ஜெபிக்கும்படியாக இந்த 40 நாட்களிலே இந்த ஜெப ஆவியை கர்த்தர் நம்மளே ஊற்றும்படியாய், நம்ம எப்படி ஜெபிக்கணும்னு தெரியாத பொழுது பரிசுத்த ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நம்மோடு இணைந்து கொள்ளுகிறார் என்று நம்ம விசுவாசிக்கிறோம். இந்த காலை வேளையில் அப்படி ஆண்டவரை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். கர்த்தரை ஸ்தோத்தரித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோம். அவரை தேடுகிற எல்லார் மேலே கர்த்தருடைய வல்லமை இறங்கி வருகிறது. நம்முடைய தடைகளை உடைக்கிற வல்லமை, நம்மை சுற்றி இருக்கிற நுகங்களை முறிக்கிற வல்லமை. ஆண்டவரை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். இந்த நாளுக்குரிய புது பலனை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய நுகத்தடிகளை உடைக்கிற வல்லமையை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய ஆண்டவரே பலன் அல்ல, எங்களுடைய ஆண்டவரே பராக்கிரமம் அல்ல, உம்முடைய ஆவினாலே ஆகும் என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். சபையார் தேவ சமூகத்தில் அமர்ந்து பேதுருக்காக ஜெபித்த பொழுது பேதுருவனுடைய கதவுகளை எல்லாம் கர்த்தர் திறந்தார் என்று சொல்லி பார்க்கிற இந்த நாளிலே என்னுடைய குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கிற எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைக்கும்படியாய், என் சரீரத்தில் காணப்படுகிற வியாதி, பலவீனம், குடும்பத்தில் சமாதானம், குடும்பத்தில் ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கிற காரியங்கள், வியாபாரத்தில் இருக்கிற எதிர்ப்புகள், வியாபாரத்தில் இருக்கிற தடைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றும்படி ஆண்டவருடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, அபிஷேகம் நுகங்களை முறிக்கும் என்று படிக்கிறோமே, அப்படி ஆண்டவரே எங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கிற எல்லா காரியங்களையும் இயேசு நாமத்தில் கர்த்தர் நிர்மூலமாக்கும்படியாக நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் குடும்பத்தையும் ஆண்டவரே எங்களுடைய தொழிலையும் பணியும் ஆண்டவரே எங்களுடைய எதிர்காலத்தை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். அப்பா, நீர் செய்த நன்மைகளுக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பானவர்களே, இந்த நாளிலே உயிர்கொல்லி நோய் என்று அழைக்கப்படுகிற கொடிய நோய்களுக்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். பட்டியல் உள்ள அந்த சுகாதார நிறுவனம் பட்டியலில் ஏறக்குறைய 10 நோய்களுக்கு மேலாக உயிர்கொல்லி நோய்கள் என்று பட்டியலிடுகிறார்கள். HIV, மூளைகளில் வருகின்ற மூளை சுழற்சி நோய், கேன்சர், தற்பொழுது அதிகமாக பரவி கொண்டிருக்கிற ஹார்ட் அட்டாக், அப்படி போன்ற பெரிய கொடிய நோய்களுக்காக நம்ம ஜெபிப்போம். அப்படி அந்த கொடிய நோயினாலே பாதிக்கப்பட்ட மக்கள் விடுதலை பெறும்படியாய், சுகம் பெறும்படியாய், நம்மை சார்ந்தவர்கள் யாராவது அப்படிப்பட்ட பெரிய நோய்களோடு, உயிர்கொல்லி நோய்களோடு, கேன்சர் போன்ற நோய்களோடு, HIV போன்ற நோய்களோடு, குணப்படுத்த முடியாத நோய்களோடு இருக்கிறோன்னு சொன்னால் அவருடைய சுகத்துக்காக யாராவது ஒருவர் ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இணைந்து ஜெபிப்போம்.
காலை வேளையிலும் கூட திருச்சபையாக நாங்கள் சேர்ந்து ஆண்டவரே, இப்படிப்பட்ட உயிர்கொல்லி நோயினால் பாதிக்கப்பட்டவருக்காக இந்த சமூகத்தில் நாங்கள் வருகிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த காலங்களிலே சுவாமி, கேன்சர் நோயினால, மாரடைப்பினால எத்தனை இளம் வயது மரணங்களை நாங்கள் கேள்விப்படுகிறோம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, இந்த நோய்களில் இருந்து கர்த்தர் தாமே ஒரு விடுதலையை தர வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்தில் தானே யாரெல்லாம் ஆண்டவரே இப்படிப்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, ஆண்டவரே சிகிச்சை பெற்று வருகிறார்களோ, ஆண்டவரே எனக்கு இனி சுகம் கிடைக்குமா என்று ஏக்கத்தில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தினால் உண்டாகிற ஒரு சுகம் இந்த நொடி பொழுதே உண்டாக வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
யெகோவா ராஃபா தெய்வம், சுகப்படுத்துகிற தெய்வம், நீர் சுகப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
உம்முடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது அப்பா. வார்த்தையை நிறைவேற்றுகிற கர்த்தாவே, இந்த நொடியினாலே ஒரு அற்புத சுகத்தை நீர் கட்டளையிட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, நோய் நிமித்தமாய் ஆண்டவரே நம்பிக்கை இழந்து வேதனையில, சரீர வேதனையில, மன வேதனையில அநேகர் கடந்து செல்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் சுவாமி.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் கர்த்தர் நீர் ஒரு ஆறுதலை தந்து, ஆண்டவரே நீர் சுகப்படுத்துகிறீர் என்கிற நம்பிக்கையை தந்து, அந்த விசுவாசத்தின் வெளிப்பாடாய் சுகத்தை தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென் ஆண்டவரே.
ஆண்டவரே, அநேகர் இந்த நாளிலே சுகமாகும்படியாய், ஆண்டவரே அநேகர் இப்படிப்பட்ட உயிர்கொல்லி நோயிலிருந்து விடுதலை பெறும்படியாய் நீர் இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, விசேஷமாய் எங்களுடைய திருச்சபையில் இருக்கிற ஆண்டவரே இப்படிப்பட்ட பலவீனம் உடையவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்,
எங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், இப்படிப்பட்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, இந்த காலை வேளையில நாங்கள் இணைந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே உம்முடைய சுகமாக்குற வல்லமை, விடுதலை தருகிற வல்லமை அவருடைய நீர் சுகப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஒருமனப்பட்டு செபிக்கிறோம். கர்த்தர் அற்புதம் செய்வீராக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
நாங்கள் இந்த ஆலயத்திலே சாட்சிகளை கேட்கும்படியாய் தேவன் அற்புத சுகம் தந்தார் என்று கேட்டு மகிமைப்படுத்தும்படியாய் கர்த்தர் சுகம் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம். ஆமென் ஆண்டவர், ஆமென் ஆண்டவர்.
செய்ய போகிறீர் என்கிற விசுவாசத்தோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.
ஆமேன். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு இந்த உயிர்கொல்லி நோயினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற கர்த்தர் சுகந்தர போவதற்காய் விசுவாசத்தோடு கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அன்பானவர்களே, நம்முடைய திருச்சபை குடும்பத்தாருக்காக நாம் தொடர்ந்து ஜெபித்து வருகிறோம். இந்த நாளில் பெயர் வாசிக்கிற குடும்பங்களை மனதில் வைத்து அந்த குடும்பத்தின் நன்மைகளுக்காய் ஆசீர்வாதங்களுக்காக நம்மளை யாராவது ஒருவர் ஜெபிப்போம். திரு சத்யகுமார், திருமதி சூசனா ஜெனிஃபர் மேத்யூ, திரு ஸ்டீஃபன் சாமுவேல் துரைராஜ், திரு டைட்டஸ் தாஸ், திரு கே பிரகாஷ், திரு பாக்கியநாதன், திரு ஸ்டீஃபன் பால் துரை, திரு கிறிஸ்டியன் டேவிடார், திரு வசந்தகுமார். இந்த குடும்பங்களுக்காக ஜெபிப்போம். நான் மறுபடியும் பெயர் வாசிக்கிறேன். Sathyakumar, Susanna Jennifer Matthew, Stephen Samuel Durairaj, Titus Das, Prakash Bakkiyanathan, Stephen Paul Durai, Christian டேவிடார், வசந்தகுமார். இவங்களுக்காக யாராவது ஒருவர் ஜெபிக்கும்படி கேட்கிறேன்.
நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த காலை வேளைக்காய் துதிக்கிறோம்.
இணைந்து ஜெபிப்போம்.
உம்முடைய கிருபையின் கரங்களிலே எங்களை தாழ்த்தி ஒப்புக்கொடுக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
திருச்சபையாக ஆண்டவரே, இந்த 40 நாளும் உம்மோடு கூட அமர்ந்து ஆண்டவரே உம்மோடு கூட பேச கொடுத்த இந்த சிலாக்கியத்துக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
இப்படியாய் திருச்சபையின் குடும்பங்களுக்காக ஜெபிக்கும்படி அழைத்த எங்கள் தேவனாகிய கர்த்தர், நீர் பரிசுத்தம் உள்ளவர்.
ஸ்தோத்திரம்,
இந்த குடும்பங்களிலே பரிசுத்தம் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உண்மையிலே அவர்கள் மகிழ்ந்து காணப்பட கர்த்தாவே, குடும்பங்களிலே அவருடைய பிரயாசங்கள் எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணி தரும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, பலவீனமானவர்களை கர்த்தர் பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தர் பலன் தந்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். சொல்லப்பட்ட அந்த 10 குடும்பங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் பொறுப்பெடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
குடும்பங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். என் பிள்ளைகளின் பிள்ளைகள் எல்லாம் காண்பதற்கு இறக்க வைத்த தேவனிடத்தில் இந்த குடும்பங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த குடும்பங்களை கால வேளையில் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. உடைய பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், உடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமாய் நடைபெறவும், அவர்கள் கைது செய்கிற வியாபாரங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கவும், உடைய ஆண்டவரே ஊழியத்தின் பாதையில் இருக்கிற உடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆண்டவரே நீர் வர்த்திக்க பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் வருகிறோம். குடும்பங்களுக்குள்ளாய் ஆண்டவரே குடும்பங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா மந்திர தந்திரங்கள் மாய்மாலங்கள் எல்லாம் அற்றுப்போக பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே இரத்தத்தின் பெருந்துளி ஒவ்வொரு குடும்பங்கள் மீது தெளிக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். திருச்சபையின் குடும்பங்களோடு கூட இணைந்து ஓடுகிற குடும்பங்களாய் மாறட்டும்.
ஸ்தோத்திரம்,
பரிசுத்த வாழ்வுக்குள்ளாய் அழைக்கப்படட்டும் ஆண்டவரே. உம்மோடு கூட பேசுகிற குடும்பங்களாய் மாறட்டும். இந்த ஆண்டுல வேதத்தை வாசித்து தியானித்து உம்மோடு கூட நடக்கிற ஏனோக்காய் மாறுவார்களாக.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கொடுக்கிறோம், ஜெபிக்கிறோம். அப்படியே செய்யுங்க. இயேசு நாமத்தில் பிதாவே.
ஆமேன். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய திருச்சபை விசுவாசிகள் வாழ்க்கையில் நன்மை செய்ய போவதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோத்திரம் ஏசையா. சுகம் தருபவரே, சோத்திரம் ஏசையா. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயாதிசை செய்பவரே, ஐயாதிசை செய்பவரே. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோத்திரம் ஏசையா. உட்காருவோம். ஏசாயா 38ஆம் அத்தியாயம் வசனங்கள் 1-6 முடிய.
பின்னும் கர்த்தர் என்னை நோக்கி, நீ ஒரு பெரிய பத்திரத்தை எடுத்து மனுஷரிடத்தில் தொடாமல் அதை
ஏசாயா 38 1-இலிருந்து.
அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்ப்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். அப்பொழுது ஏசாயாவுக்கு உண்டான கர்த்தருடைய வார்த்தையாவது, நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். இதோ உன் நாட்களோடே 15 வருஷம் கூட்டுவேன். நான் உன்னையும் இந்த நகரத்தையும் அசீரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்து இந்த நகரத்துக்கு ஆதரவாயிருப்பேன்.
போதும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மார்ச் மாதம் 26ஆம் நாள் தியானத்திலே உங்கள் அனைவரையும் அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளில் வேர்ல்டு சயின்ஸ் அப்ரிசியேஷன் டே என்று சொல்லுகிறார்கள். அதாவது கடவுள் கொடுத்திருக்கின்ற அறிவியலை நாம் போற்றுகின்ற ஒரு நாளாக அனுசரிக்கிறார்கள். பல நூறு அல்லது 1000 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக படைக்கப்பட்ட இந்த உலகம் ஒவ்வொரு நாளும் புதிய கண்டுபிடிப்புகளினாலே வளர்ந்து வந்திருக்கிறது என்பதை நாம் மறக்க முடியாது. இன்றைக்கும் நாம் வாழ்கிற காலத்திலையும் புதிய நோய்களையும் கண்டுபிடிக்கிறாங்க, அந்த நோய்களுக்கான மருந்தையும் கண்டுபிடிக்கிறார்கள். கடவுள் இந்த உலகத்தை படைத்து நல்லது என்று கண்டார் என்று சொல்லுகிற பொழுது மனுக்குலமும் உயிரினங்களும் வாழ்வதற்கான எல்லாவற்றையும் கடவுள் முன்னாடியே படைத்து வச்சிருக்கிறாரு. அறிவியல் துறை தான் அதை அந்தந்த ஆண்டுகளிலே அப்படி மனிதர்களை எழும்பி அதை நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஆகையினாலே கடவுள் படைத்த உலகிற்காக நன்றி சொல்லுவோம். புதிய கண்டுபிடிப்புகளை, குறிப்பாக அறிவியல் துறையினுடைய வளர்ச்சிக்காக ஆண்டவருடைய கரத்தில் நன்றி சொல்லுவோம். நமக்கு மருந்துகளை, மாத்திரைகளை, கண்டுபிடிப்புகளை தந்த அறிவியல் மேதைகளுக்காக உடைய வாழ்வுக்காக நாம் கடவுளை போற்றுவோம். அன்பானவர்களே, இந்த நாளிலே வியாதி படுக்கையில் ஜெபம், வியாதி படுக்கையில் ஏறெடுத்த இறைவேண்டலை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். எசேக்கியா அரசன் கிமு 715 686 வரை பாபிலோனில் ஆட்சி செய்தவர். ஏறக்குறைய 29 ஆண்டுகள் ராஜாவாக, அரசராக அவர் ஆட்சி செய்கின்றார் யூதா, இஸ்ரேல் இருக்கின்ற யூதா பகுதியில். அப்படி எசேக்கியேல் அரசர் அரசாட்சி செய்கிற பொழுது 14ஆம் வருஷத்தில் எருசலேமை சுற்றிலும் அசிரிய இராணுவம் முற்றுகையிடுகிறது. அப்படி அசிரிய இராணுவம் முற்றுகையிடுகிற சூழல் ஒருபுறம், மற்றொரு புறம் இவர் பிளவை அப்படி என்று சொல்லப்படுகின்ற ஒரு நோயினாலே பாதிக்கப்படுகிறார். கிளிஃப்ட் டிசீஸ் என்று சொல்லுகிறார்கள். அந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவான ஒரு வியாதி என்று சொல்லப்படுகிறது. உடனே ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா கடவுளை அழைத்து இந்த செய்தியை எசேக்கியா அரசனுக்கு அறிவிக்க அனுப்புகின்றார். அன்பானவர்களே, இந்த உயிரை கொல்லுகின்ற கொடிய நோய், பிளவை என்று சொல்லப்படுகிற டெர்மினல் என்கிற நோய், ஒருவேளை இன்றைக்கி நம்ம புரிஞ்சுக்கணுன்னா ஒருவேளை கேன்சர் அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி உயிர்கொல்லி நோய், மருந்து இல்லை அப்படின்ற ஒரு சூழல். ஆக அப்படி நோயினால் பாதிக்கப்படுகின்ற பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மூன்று அனுபவங்கள். முதலாவது ஒன்று, அந்த நோய் தருகின்ற வருத்தமும் துன்பம். எவ்வளோ மருந்து மாத்திரைகள் தான் மனிதர்கள் எடுத்துக்கொண்டாலும் அவங்க அந்த நோய் வந்துருச்சு, இனி உங்கள் நாட்கள் முடிய போகுதுன்னு சொல்லும் பொழுது அவங்களால பழைய வாழ்க்கை இயல்பாக வாழ முடியாது. ஒரு அசௌகரியத்தை அந்த நோய் மனிதனுக்கு ஏற்படுத்துகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி சுகர் வந்துருச்சுன்னு சொல்லிட்ட பின்னாடி நம்ம லைஃப் ஸ்டைலை கட்டாயம் நம்ம மாற்றிக்கணும். இல்லைன்னா அது ஒரு புறம், உளவியலாக மன ரீதியாக ஒரு கஷ்டம், எனக்கும் சுகர் வந்துருச்சா அப்படின்னு அந்த நோயோடு பயணிக்கின்ற ஒரு அசௌகரியம். ரெண்டாவது, சார்ந்து வாழ்கின்ற நிலை நோய் வரும்போது உருவாகிறது. அதாவது நம்ம டாக்டரையும் நர்ஸையும் நம்மளை கேர் பண்ணுறவங்களையும் அதே மாதிரி நமக்கு உதவி செய்கிறவர்களையும் வாழ்நாள் முழுவதும் ஐயோ நம்ம எப்பவுமே அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி வாழணுமே அப்படின்ற ஒரு மனநிலை நோயாளிகளுக்கு வருகிறது. மூன்றாவது, நோய் வந்து ஒரு புறம் நமக்கு ஓய்வு கொடுக்கிறது. அந்த ஓய்வு கொடுத்தாலும் அது அந்த ஓய்வு வந்து நமக்கு சுகமாக இல்லை, சுமையாக தான் இருக்குது. எப்படி பாருங்களேன், அந்த நோய் வந்த பின்னாடி ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய முன்னான வாழ்க்கையை திரும்பி பார்க்குறான். அதே மாதிரி ஒருவேளை நான் தான் செய்த தவறுகள் என்ன ஓட்டத்தில் ஓடுகிறது. அதே மாதிரி மனதில் வந்து நான் ஏதோ தப்பு செஞ்சுருக்கிறேன் போல், அதனால தான் எனக்கு இந்த நோய் வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு குற்ற உணர்வினால் ஆட்கொள்ளப்படுகிறார். இப்படி ஒரு நோய் ஒரு மனிதரை ஒரு நோய் மனிதருக்கு வருகின்ற பொழுது இத்தகைய உளவியல் பாதிப்புகளினாலே அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எசேக்கியா கூட இந்த அனுபவத்தை எதிர்கொள்கின்ற ஒரு சூழல். அன்புக்குரியவர்களே, இந்த எசேக்கியா கடவுளை நோக்கி ஏறெடுக்கிற விண்ணப்பத்திற்கு கடவுள் தருகின்ற பதிலை தான் இந்த பகுதி நமக்கு அழகாக சொல்லி காட்டுகிறது. தாவீது அழகாக சொல்கிறார், 90ஆம் சங்கீதம் 12 இந்த ஆயுசு நாட்களை தெரிந்து கொள்ள எங்கள் நாட்களை என்னும் அறிவை எங்களுக்கு தாரும். எபிரேயர் 9:24 சொல்லுகிறது, மனிதர் ஒரே முறை பிறப்பதும் மரிப்பதும் அவர்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது, நியாயத்தீர்ப்பு அடைவது அப்படின்னு சொல்லி. அப்போது நம்முடைய நாட்களை நமக்கு குறித்து விட்டால் நம்முடைய நாட்களை அளந்து அல்லது எப்படி வாழ வேண்டும் என்கின்ற அறிவை நாம் பெற்றுக்கொள்ளுகின்றோம். எசேக்கியாவுக்கு அப்படி தான் உன் நாட்களை ஆயத்தப்படுத்து என்கிற செய்தி அவரை யோசிக்க வைக்கிறது. அப்போ தான் எசேக்கியா சுவர்புறமாக திருப்பி கடவுளை நோக்கி ஜெபிக்கின்றார். அவர் தான் கடவுளுக்காக வாழ்ந்த வாழ்க்கையை ஆண்டவர் நினைத்தருளும் என்று சொல்லி தன்னுடைய உண்மைத்தன்மையும் மனதினுடைய உத்தமத்தையும் அவர் செய்த நற்காரியங்களையும் கடவுள் நினைத்தருள வேண்டும் என்று சொல்லி கடவுளை நோக்கி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். நான் இந்த ஒரு ஜெபத்தை ஒரு சிறப்பான ஜெபமாக, உரிமையோடு கடவுளை நோக்கி கேட்கின்ற ஒரு ஜெபமாக நான் பார்க்கிறேன்.
அன்புக்குரியவர்களே, 2 ராஜாக்கள் 18:5 கர்த்தர் இஸ்ரவேலின் தேவைகளை நிறைவேற்றுகிற கர்த்தரிடத்தில் அவர் நம்பிக்கை வைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த பகுதி சொல்லுகிறது, எசேக்கியாவை போல கடவுள் மேலே நம்பிக்கை வச்சவர் அவருக்கு முன்னாடியும் இல்லை, அவருக்கு பின்னாடியும் இல்லை. 2 ராஜாக்கள் 18:5 இந்த வசனம் இடம்பெற்றிருக்கிறது. எசேக்கியா அரசருடைய ஆட்சி ஒரு மத சீர்திருத்தம் இஸ்ரேலில் ஏற்பட்ட ஒரு ஆட்சின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக 2 நாளாகமம் 28, 24 பகுதிகளை வாசிங்கன்னா, அவருடைய தகப்பன் ஆகாஸ் பூட்டி போட்ட கர்த்தருடைய ஆலயங்களை எல்லாம் எசேக்கியேல் அரசர் திறக்கிறார். பலியிடுகிறதை எல்லாம் தடை செய்கிறார். கடவுளை தேடுகின்ற பழக்கங்களை அவர் இஸ்ரேல் மக்களுக்கு ஏற்படுத்த சிலை வழிபாடுகளை தகர்த்தார் என்று சொல்லி பார்க்குறோம். இப்படி நன்மை செய்த எசேக்கியாவுடைய வாழ்க்கையில் எதிர்பாராமல் ஒரு நோய் அவரை ஆட்கொள்கிறது. நடக்கிறதெல்லாம் என் வாழ்க்கையில் என்ன நடக்கணுமோ அது கட்டாயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறவங்க உண்டு. அதே நேரத்தில் என் வாழ்க்கையில் விதி என்ன எழுதி வச்சிருக்கிறதோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. இதை தாண்டி ஆண்டவருடைய விசுவாசிகளை நாம் ஒன்று சொல்கிறோம், கடவுள் அவர் சித்தம் எதுவோ அது என் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் இந்த பகுதி நமக்கு ஒரு மாற்று சிந்தனையை தருகின்ற பகுதி. அதாவது கடவுள் மேலே நம்பிக்கையும் ஆச்சரியத்தையும் கொண்டு வருகின்ற ஒரு பகுதி. என்னன்னு சொன்னால், கர்த்தர் நம்முடைய ஜெபங்களுக்கு மனதை மாற்றிக்கொள்ளுகிறார். உதாரணமாக சோதோம் கொமோராவினுடைய அழிவு கடவுள் முன்குறித்த ஒன்று தான், அதை அழிக்க போகிறேன்னு கடவுள் புறப்பட்டும் வராரு. ஆனால் ஆபிரகாம் அதற்காக கடவுளிடத்தில் மல்லு கட்டி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். நினிவே மக்களுடைய பாவம் நான் அழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கடவுள் நினைக்கிறாரு. ஆனால் நினிவே யோனா வழியாக அந்த செய்தியை சொல்லுகிற பொழுது அந்த மக்கள் கடவுளுடைய சமூகத்தில் மனம் திரும்பி அழுகிற பொழுது கடவுள் தன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்கிறார். அதே மாதிரி தான் எசேக்கியாவுக்கு அவருடைய நாட்கள் குறிக்கப்பட்ட பொழுது அவர் கடவுளை நோக்கி அழுது புலம்புகின்றார். கடவுள் அவருக்கு 15 வருஷத்தை கூட்டி கொடுத்தாருன்னு சொல்லி பைபிள் சொல்கிறது. அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது என்ன? ஏசாயா 26:4 சொல்கிறது, கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், அவர் நமது நித்திய கன்மலை. 12 வருடம் யாராலும் குணப்படுத்த முடியாத உதிரப்போக்கினாலே கஷ்டப்பட்ட பெண் இயேசுவை நம்பினால் குணம் பெற்றார். நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய பணியாளரை குறித்து ஆண்டவரை நம்பினார், அவர் குணம் பெற்றார். யோபு எல்லாவற்றையும் இழந்த பொழுது கடவுள் மேல் நம்பிக்கை கொண்டிருந்தபடினாலே திரும்ப பெற்றுக்கொண்டார். பிள்ளை இல்லை என்கிற குறையோடு கடவுளை நம்பின ஆபிரகாம் கர்த்தரை நம்பினபடினாலே புத்திர பாக்கியத்தை பெற்றுக்கொண்டார். ஆகவே அன்பானவர்களே, மனித மூளைகள் சாதிக்காததை முழங்கால்கள் சாதிக்கும் என்று ஜெபத்தை குறித்து மேன்மையான வரிகளை நாம் கேட்டிருக்கிறோம். கடவுளின் மனமே உங்களுடைய ஜெபங்களால் மாறும் என்கின்ற செய்தியை இந்த இறைவேண்டல் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இதில் நம்ம பார்க்குற இன்னொரு செய்தி, ஏசாயா போய் எசேக்கியா கிட்ட சொல்லுவார், உன் காரியங்களை ஒழுங்குபடுத்து. இங்கே தான் இந்த அற்புதத்திற்கான அந்த கீவேர்டு ஒளிந்திருக்கிறது. கர்த்தரிடத்தில் கர்த்தர் ஒருவேளை நம்ம குறித்து ஒரு சித்தம் வச்சிருக்கிற, திட்டம் வச்சிருக்கிற நினைக்கும்போது அதை மாற்றணும்னு சொன்னால் நம்முடைய குடும்பத்தின் காரியங்களை நம்ம ஒழுங்குபடுத்த வேண்டும். கடவுள் ஒரு சிலருக்கு மட்டுமே அந்த வாய்ப்பை கொடுக்கிறார். யோசித்து பாருங்கள், இன்னும் 15 வருஷம் அப்படின்றது கடவுள் அவருக்கு கொடுத்த ஆயுசு. அதுக்கு முன்னாடி அவர் எப்படி வேணால் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இப்போது ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியும், ஒவ்வொரு ஆண்டும் தெரியும், ஒவ்வொரு நேரமும் மணித்துளியும் அவருக்கு தெரியும். எப்படி ஒரு சிறப்பான வாழ்க்கையை எசேக்கியேல் அதுக்கு பிறகு வாழ்ந்திருப்பார் என்பதை யோசித்து பார்ப்போம். ஆக கடவுள் கொடுக்கின்ற அந்த வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தி கொள்ள அழைக்கப்படுகிறோம். நம்முடைய குடும்பத்தை, வீட்டை, கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்களை கடவுளுக்கு முன்பாக ஒழுங்குபடுத்துகின்ற பொழுது கடவுள் நிச்சயமாக நம்முடைய வாழ்வை ஆசீர்வதிப்பார். அரசனே ஆனாலும் நோய், மூப்பு, இறப்பு என்பது அவரை அழச் செய்கிறது என்பதை எசேக்கியாவினுடைய இந்த ஜெபம் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. எசேக்கியாவுடைய கண்ணீர் வீணாகவில்லை. நான் சொன்னேன், ஜெபத்தை பற்றி தியானிக்கும் போது சில ஜெபங்களுக்கு உடனே பதில் கிடைக்குது, சில ஜெபங்களுக்கு காலம் தாழ்த்தி பதில் கிடைக்குது. எசேக்கியா ஜெபித்த ஜெபம் ஒரு வல்லமையான ஜெபமாக இருக்குது. அதை சொல்லிட்டு ஏசாயா வெளியே போகிறாரு. உடனே கர்த்தர் மீண்டும் அவரை தடுத்து நிறுத்தி மறுபடி போய் எசேக்கியாவினிடத்தில் சொல், அவன் விண்ணப்பத்தை கேட்டேன், அவன் கண்ணீரை கண்டேன், 15 ஆண்டுகளை அவனுக்கு கூட்டி கொடுப்பேன். ஃபாதர் பெர்க்மான்ஸ் அவர்கள் இந்த பாடலை எழுதும் பொழுது இந்த திருமறை பகுதியினுடைய பின்புலத்தில் தான் இதை நான் எழுதினேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு சாட்சி பகர்ந்தார். அன்புக்குரியவர்களே, ஆக நாம் சந்திக்கின்ற தோல்வி, நம்முடைய நோய்கள், நம்முடைய தனிமை, மற்றவர்கள் நம்மேல் காட்டுகின்ற வெறுப்பு, நம்மை தவறாக பல நேரங்களிலே புரிந்து கொள்ளுதல், வறுமை, பசி, அடிமைத்தனம் என்று நம்மை துக்கப்படுத்துகிற அநேக காரியங்கள் நம்மை நொறுக்குகின்ற பொழுது நாம் கர்த்தரிடத்தில் கண்ணீரோடு திரும்புவோம். மனதுருக்கமுள்ள கர்த்தர் தனது பிள்ளைகளுடைய கண்ணீரை கண்டு கலங்கி நிற்கின்ற பொழுது அவரும் மனதுருகுகிறார். நிச்சயம் நமது ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தருகின்றார். எசேக்கியாவின் கண்ணீருக்கு இலகிய கடவுளுடைய மனம் நம்முடைய கண்ணீருக்கும் நிச்சயம் இலகாதிருக்குமா? இந்த காலை வேளையிலே ஆண்டவரிடத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். இறைவன் நிச்சயமாக நம்முடைய கண்ணீரை கேட்பார், நம்முடைய கண்ணீரை துடைப்பார். நோயுற்றவருக்கு அல்ல, நோய் இல்லாதவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. கடவுளுடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம்.
படைப்பதின் அழகு படைத்தவர் பரிவு, பணிந்துமே நன்றி படைத்திடும் விருந்து. படைப்பதின் அழகு படைத்தவர் பரிவு, பணிந்துமே நன்றி படைத்திடும் விருது. அடிமைகள் உடன் வந்து விடுதலை அருளும் ஆண்டவர் அருள் நினைவாகிடும் விருந்து. அடிமைகள் உடன் வந்து விடுதலை அருளும் ஆண்டவர் அருள் நினைவாகிடும் விருந்து. பயணிகள் பாதையில் பலம் தரும் விருந்து, பரமனின் திருவுளம் பார்த்திடும் விருந்து.